சசிகலா ரொம்ப நெருக்கமா இருந்த வைத்திலிங்கம் அவங்களுக்கு எதிரானதுக்கு அப்புறமேலு ஒரு 26,000 பேர்.
ம்.
இப்போ இங்க வந்து ஒரு தனி நபரோட வெற்றி தான் இங்க வந்து வெற்றி தோல்வி நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு தெரியுது நமக்கு.
நிர்ணயம் பண்ண. ஆமா.
திமுகவுக்கு ஜெயிச்ச ஒரு தொகுதியை வந்து ஒரு மிஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எம்பி தேர்தல் போடுறப்ப பிரதமர் யாருன்னு பார்த்தா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு பரவலான கருத்து இருக்குது.
ம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த தேர்தல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு 2026 சட்டமன்ற தேர்தல் நிலவரம் குறித்து பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்காங்க. வாங்க அவரோடு பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 கள நிலவரம் என்னும் இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு பார்க்க போகிற மக்களவை தொகுதி தஞ்சாவூர். இந்த தஞ்சாவூர் மக்களவைக்கு உட்பட்ட மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2021 சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள்,
ம்
ஒவ்வொரு கட்சியும் வாங்கிய வாக்குகள் விவரம், அதே போல் 2024 மக்களவைத் தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் விவரங்கள், இவைகளை ஒப்பிட்டு பார்த்து 2026 களம் யாருக்கு சாதகமாக இருக்கலாம் என்கின்ற ஒரு விவரத்தை சொல்வதுதான் ஆமாம்
ம் ம் தற்போதைய நிலவரம், தற்போதைய வாக்கு எண்ணிக்கை, வாக்கு பதிவோட அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். நம்ம ம் ம்
பேசுகிறோம். அந்த தகவலை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம்.
ம்
2024 மக்களவை தேர்தலில் தஞ்சாவூர் தொகுதியில் திமுக கூட்டணியில் வெற்றி பெற்றவர் திமுக கட்சியை சேர்ந்த சா. முரசொலி என்பவர்.
ம்
வாக்கு விவரங்கள்: திமுக முரசொலி 5,02,000 வாக்குகள், தேமுதிக சிவனேசன் 1,82,000 வாக்குகள், பாஜக கருப்பு முருகானந்தம் 1,70,000 வாக்குகள், நாம் தமிழர் கட்சியில ME Humayun Kabir 1,20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி 3,19,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றிருக்குது.
வாங்கி ம்
இதுதான் மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரங்கள்.
ம்
சட்டமன்ற வாரியாக பார்த்தோம்னா மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி 2021 மன்னார்குடி சட்டமன்ற தேர்தலில் திமுகவை சேர்ந்த டிஆர்பி ராஜா வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் வந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றார். இப்போ அமைச்சராக இருக்கார்.
இப்போ அமைச்சராக இருக்கிறார்.
டிஆர் பாலுவினுடைய மகன் அவர்.
மகன் மகன்.
அப்புறம் அதிமுகவில் சிவா ராஜமாணிக்கம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம் ம்
வாக்குப்பதிவின் விவரம்: திமுக 87,000 வாக்குகள், அதிமுக 49,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள், அமமுக 40,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 அதிமுக வந்து இங்கே வைத்திலிங்கம் மட்டும்தான் இருக்கிறார் இப்போ. அங்கேருந்து அதிமுகவோட வேற முக்கியமான உறுப்பினர்கள் யாரும் இல்லை.
ஆமா.
ஆனால் அதே நேரத்தில் அவங்க களத்தில் இல்லாத நேரத்தில் அமமுக டிடிவி தினகரன் வந்து அந்த ஓட்டெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி வாங்கிட்டார், பாதி பாதியாக வாங்கியிருக்கிறாரு.
ஆமா ஆமா.
தெரியுது அது.
இப்ப அமமுக 40,000 பிரிச்சதுனாலதான் டிஆர்பி ராஜா 87,000 வாங்கி ஜெயிச்சிருக்கிறாரு.
ம். ஜெயிக்க முடியுது.
இல்லைன்னா அதிமுக அமமுக இணைந்து 89,000 வாக்குகள் வாங்கியிருப்பாங்க.
ஆ. ம். ஏன்னா மன்னார்குடிங்கிறது இந்த சசிகலா அவங்களோட குடும்பங்களுக்கு ரொம்ப முக்கியமான தொகுதி அது.
ம். ஆமா.
அங்கே இப்போ இந்த அமமுகங்கிற ஒரு கட்சி அங்கே நின்னதுனால தான் டிஆர்பி ராஜா அவர்களுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு.
ம்.
சரிங்க சார்.
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 38,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்குது. 2024 மக்களவைத் தேர்தலில் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 83,000 வாக்குகள், அதிமுக கூட்டணியில தேமுதிக 32,000 வாக்குகள், பாஜக 27,000 வாக்குகள், நாம் தமிழர் 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் 59,000 வாக்குகள் வருது. மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 24,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனதுனால 2026 சட்டமன்ற தேர்தலில் மன்னார்குடி தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
தெரியுது. இப்போ இங்கே வந்து திமுகவோட கூட்டணியோட அதிக ஓட்டு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்குது.
அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து 10,000 ஓட்டு வாங்கினவங்க இங்கே 19,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஒரு சட்டமன்றத்தில் அதிகமான ஓட்டு தான் 19,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
19,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு கன்சல்ட் ஆகி போயிருக்கு அவங்களுக்கு.
ஆமா.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
அடுத்து திருவையாறு சட்டமன்ற தொகுதி. இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு இருக்குது சார்.
ம்.
1989ஆம் ஆண்டு எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு நடந்த தேர்தல்.
ம்.
அப்போ வந்து ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு பிரிஞ்சிருச்சு.
ம்.
அப்போ ஜானகி அணியில வந்து கூட்டணி சேர்ந்து இந்த திருவையாறு தொகுதியில 1989ல நின்றவர் வந்து நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
ம்.
அப்போ வந்து அவர் வந்து தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படின்னு ஒரு கட்சி, தமுமுகன்னு சொல்லி ஒரு கட்சி தொடங்கி வச்சிருந்தாரு.
ம்.
அவங்களோட சேர்ந்து திருவையாறு தொகுதியில் நின்னாரு.
ம்.
அப்படி நின்னபோது அவர் வந்து 10,000 வாக்குகள் வித்தியாசத்துல திமுக உடைய வேட்பாளர் துரை சந்திரசேகரன்ட்ட தோத்துனார், தோல்வியடைந்தார்.
அதான் அந்த திரையுகத்துல வந்து எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமேலு ஒரு இன்னொரு அதே போட்டி காம்படிஷனா இருந்த ஒருத்தர் சிவாஜி அரசியலுக்கு வந்து வீணா போய் தோத்து போய் கட்சி ஒளிஞ்சு போயிருச்சு அந்த நேரத்துல அவங்களுக்கு.
வராரு. வந்து
ஏன்னா அரசியல் அவருக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி திரையை மட்டும் நம்பி, திரையை உலகம் மட்டும் நம்பி விஜய் உள்ள வந்திருக்கிறாரோ அதே மாதிரி அப்போ சிவாஜிக்கு பெரிய எழுச்சி இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா சார், பெரிய கூட்டம் சார்.
இப்போ ம்.
சிவாஜிக்கு திரும்பிய பக்கமெல்லாம் கூட்டம். ஏன்னா எம்ஜிஆர் இறந்து போய் நடிகர் திலகம் அப்படின்னுங்கிற அந்த ஒரு பெருமையோட ஒரு அரசியலுக்குள்ளார வந்தாரு.
ம். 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 இப்பயும் அதே எம்ஜிஆர் காரணமாக காமிச்சுதான் எம்ஜிஆர் மாதிரி அரசியல்னு சொல்லி விஜய் வந்திருக்கிறாரு.
ஆமா. அப்புறம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவர் வந்து முதல் தேர்தல்லையே ஜானகி அணியோட கூட்டணி சேர்ந்தாரு.
ம். சேர்த்து மொத்தமா ஜானகி ஒழிச்சிட்டாரு அவரு.
ஆமா. இப்ப நடிகர்கள் வந்து நாங்க யாரு கூட கூட்டணி சேர மாட்டோம்னு சொல்றாங்க. பார்ப்போம் சார், அவங்களுக்கான வாய்ப்புகள் எப்படின்னு பார்ப்போம்.
ம். என்னன்னு ஆ, சரிங்க சார்.
2021 திருவையாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் துரை சந்திரசேகரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
இவர் வந்து 5வது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
பாஜகவில் பூண்டி எஸ் வெங்கடேசன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்கு விவரங்கள்: திமுக 1,03,000 வாக்குகள், அதிமுக 49,000 வாக்குகள், நாம் தமிழர் 15,000 வாக்குகள், அமமுக 37,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 பாருங்க, அமமுக 37 வாக்கு பிரிச்சுமே துரை சந்திரசேகர் வந்து 54,000 வாக்கு லீடிங் நல்ல ஒரு செல்வாக்கா இருக்கிறாருன்னு தெரியுது நமக்கு.
லீடிங் வச்சிருக்காரு. அதுல திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 54,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்குது.
ம்.
2024 மக்களவை தேர்தலில் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 1,01,000 வாக்குகள்,
ம். ம். ம்.
அதிமுக கூட்டணியில தேமுதிக 31,000 வாக்குகள், பாஜக 26,000 வாக்குகள், நாம் தமிழர் 26,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு வந்து அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா 57,000 வாக்குகள் வருது என்று சொன்னால் கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக 44,000 வாக்குகள் கூடுதலாக
ம். ம். நல்ல லீடு வாங்கிறாங்க. கம்மியா இருந்தாலும் நல்ல நல்ல லீடு ம்.
நல்ல லீடு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திருவையாறு தொகுதியில திமுக கூட்டணிக்கு மீண்டும் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். தெரியுது. ம்.
அடுத்து தஞ்சாவூர் தொகுதி.
ம்.
2021 தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் டிகேஜி நீலமேகம் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவில் அறுவடை நம்பி தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவின் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக 1,03,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக 56,000 வாக்குகள், நாம் தமிழர் 17,000 வாக்குகள், அமமுக 4,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு வந்து திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக 44,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். அதிகமான டிஃபரன்ஸ் தான் இது.
அதிகமான டிஃபரன்ஸ் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதே போல வந்து மக்களவை தேர்தலில் 2024 தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 93,000, அதிமுக கூட்டணியில் தேமுதிக 23,000 வாக்குகள், பாஜக 26,000 வாக்குகள், நாம் தமிழர் 20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு அதிமுக பாஜக வாக்குகளை வந்து இணைத்து பார்த்தோம்னா 49,000 வாக்குகள் வருது என்று சொன்னால் கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக 20,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் தஞ்சாவூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி.
ம்.
இந்த 6 சட்டமன்ற தொகுதியில 2021 அதிமுக வெற்றி பெற்ற ஒரு தொகுதி.
அப்ப இங்க வந்து ஒரு தனி நபரோட வெற்றி தான் இங்க வந்து வெற்றி தோல்வி நிர்ணயம் அப்படின்னு தெரியுது நமக்கு.
நிர்ணயம் ஆமா.
ஏன்னா இங்கேயும் திமுக ஜெயிச்சிருக்கணும். திமுக ஜெயிக்கலன்னா
அதாவது நம்ம trichy, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, இந்த கரூர் இந்த ஏரியாவுக்குள்ளார பார்த்தீங்கன்னா 3 பேர் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
ஒருத்தர் வந்து புதுக்கோட்டையில வந்து விஜயபாஸ்கர் ஜெயிச்சிருக்கிறாரு.
சரிங்க சார்.
அதே போல வந்து இங்க வந்து வைத்தியலிங்கம், ஒரத்தநாடு வைத்தியலிங்கம், வேதாரண்யத்துல வந்து காமராஜ் ஜெயிச்சிருக்காரு.
வைத்தியலிங்கம். அப்புறம் காமராஜ். ஆமா, காமராஜ் சார்.
இன்னொருத்தர் வந்து OS Maniyan ஜெயிச்சிருக்கிறாரு.
ம். ம். ம்.
இந்த 4 பேர் தான்
லீடர்ஸ் தான் அடிச்சு நிறைய செலவு பண்ணி ஜெயிக்கிறாங்க.
லீடர்ஸ் தான் ஜெயிக்கிறாங்க.
ம். சரிங்க சார். சரிங்க.
அவங்க அதிமுகவின் சார்பில் ஆர் வைத்தியலிங்கம் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
4வது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
திமுகவில் ராமச்சந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு வாக்கு விவரங்கள் பார்த்தோம்னா அதிமுக 90,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக 61,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக 26,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வைத்திலிங்கத்துக்கு எதிராக சசிகலாவுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த வைத்திலிங்கம் அவங்களுக்கு எதிரானதுக்கு அப்புறமேலு ஒரு 26,000 பேர் டிடிவிக்கு ஓட்டு போட்டு போட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா டிடிவினால டிடிவிக்காக தான் அவங்க வைத்திலிங்கம் ரொம்ப நெருக்கமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க சசிகலா கூட. ஆனா டக்குன்னு இது பிரிஞ்ச உடனே இழுத்து போயிட்டாப்புல ஒரு பாட்டுக்கு.
அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 29,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க அதிமுக கூட்டணி. 2024 மக்களவை தேர்தலில் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 80,000, தேமுதிக 26,000, பாஜக 31,000, நாம் தமிழர் 20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 57,000 வாக்குகள் வருது என்று சொன்னாலும் கூட இங்க வந்து திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் 23,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்காங்க.
அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, எம்பி தேர்தல் போடுறப்ப பிரதமர் யாருன்னு பார்த்தா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு பரவலான கருத்து இருக்குது. எம்பி தேர்தல் வந்து யார் பிரதமர்னு போடுவாங்க, சட்டமன்றத்துக்கு யார் முதல்வர்னு போடுவாங்க, அப்படிலாம் இங்க ஒண்ணும் கிடையாது.
இல்ல வைத்தியலிங்கத்துக்காக ஓட்டு, OS மணியனுக்காக ஓட்டு, விஜயபாஸ்கருக்காக ஓட்டு.
அந்த மாதிரி சூழல்லாம் கிடையாது. அப்ப என்னன்னா இந்த எம்பி தேர்தலில் வைத்தியலிங்கம் சரியா களத்துல வேலை செய்யாதனாலதான் 29,000 ஓட்டு அவர் குறைஞ்சிருக்காரு.
ஆமா, அப்புறம் இப்ப என்னன்னா அவர் வந்து இப்ப ஓபிஎஸ்
அணியில் இருக்கிறாரு. அதனால அவர் வந்து பட்டம் படாம அமைதியா இருந்ததுனால இது வந்து திமுக ஓட்டு லீடு எடுத்துருச்சு, 23,000 ஓட்டு லீடு எடுத்துட்டாங்க. சரிங்க சார், சரிங்க.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரத்தநாடு தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு
வாய்ப்பு இருக்கிறது. மறுபடியும் வைத்திலிங்கம் நின்னாருன்னா அந்த நெருக்கடியை சமாளிக்கணும், சமாளிச்சுதான் வெற்றி பெறுவாங்க. இதே சூழல் திமுக ஜெயிச்சிருவாங்க. சரிங்க சார்.
பட்டுக்கோட்டை 2021 பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் க அண்ணாதுரை வெற்றி பெற்றிருக்கிறாரு. தமிழ் மாநில காங்கிரஸ்ல ரங்கராஜன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. வாக்குப்பதிவு விவரங்கள்: திமுக 79,000 வாக்குகள், அதிமுக 53,000 வாக்குகள், தமாக தமாக, நாம் தமிழர் வந்து 10,000 வாக்குகள், அமமுக 5,000 வாக்குகள்.
தமாக ரங்கராஜன்.
இங்க வந்து திமுக கூட்டணி கூடுதலாக 26,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதே போல 2024 மக்களவை தேர்தலில் பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில பெற்ற வாக்குகளின் விவரம்: திமுக 76,000 வாக்குகள், தேமுதிக 31,000 வாக்குகள், பாஜக 30,000 வாக்குகள், நாம் தமிழர் 13,000 வாக்குகள். அதிமுக பாஜக தனித்து நின்ற வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 61,000 வாக்குகள் வருது என்று சொன்னாலும் கூட இங்க வந்து திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் 15,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் பட்டுக்கோட்டை தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்த தொகுதி பேராவூரணி. 2021 பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் அசோக்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவில் திருஞான சம்பந்தம் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்கு விவரங்கள்: திமுக 89,000 வாக்குகள், அதிமுக 65,000 வாக்குகள், நாம் தமிழர் 12,000 வாக்குகள், அமமுக 1,623 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 24,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
2024 மக்களவை தேர்தலில் பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 63,613,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தேமுதிக 36,584 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக 27,700 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 18,000 வாங்கியிருக்கிறாங்க. இங்கு வந்து அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகளை வந்து கூட்டி பார்த்தோம்னா 64,284 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. வந்து அதிமுக கூட்டணி இங்கு வந்து அதிகம் பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா 671 வாக்குகள்.
அப்ப இங்க வந்து பேராவூர்ல வந்து இந்த நா அசோக்குமாருங்கிற எம்எல்ஏ மேல ஒரு அதிருப்தி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்குது.
இல்ல கட்சி வேலை செய்யாம இருக்கிறாரு, அவர் மேல லோக்கல்ல பெரிய, ஏன்னா
24,000 வாக்கு எங்க இருக்குது?
671.
அந்த 24 தாண்டி இப்ப 671 கூடுதலா அதிமுக கூட்டணி.
கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. இப்ப இங்க நாம் தமிழர் வந்து 18,000 வாக்கு, ஒரு தொகுதிக்குள்ள 18,000 ஓட்டு ரொம்ப அதிக ஓட்டு. பிஜேபி 27,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்ப இங்க வந்து இந்த நாம் அசோக்குமார் வந்து ஒரு திமுகவுக்கு ஜெயிச்ச ஒரு தொகுதியை வந்து ஒரு மிஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறது நமக்கு தெரியுது.
இருக்குது.
ஏன்னா இதை கூடுதலா வாங்கி கொடுக்காம விட்டுட்டாரு இவரு. அங்க ஒரத்தநாடுல கூட வந்து ஒரத்தநாடு வந்து ஏடிஎம்கே ஜெயிச்ச தொகுதி அப்படின்னா கூட பரவாயில்ல, நமக்கு திமுக வந்து இப்ப ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம் நம்ம. ஆனா திமுக வெற்றி பெற்ற ஒரு தொகுதியில வந்து ஓட்டு கம்மியா வாங்கியிருக்கிறப்ப இப்ப நான் அசோக்குமார் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. இந்த முறை சீட்டு கொடுக்குறப்ப கொஞ்சம் தீவிரமா கண்காணிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது 2020 சட்டமன்ற தேர்தலில் பேராவூரணி தொகுதியில திமுக அதிமுக கூட்டணிக்கு இடையே வந்து இழுபறிக்கு வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
அதனால தஞ்சாவூர் மக்களவைக்கு உட்பட்ட மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை ஆகிய 5 தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது. பேராவூரணி தொகுதியில திமுக அதிமுக இடையே இழுபறிக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்குது.
அதாவது ஜெயிச்ச திமுக வந்து அதிமுகவுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, பேராவூரணி இருக்குது. ஒரத்தநாடு வந்து இப்ப கள சூழல் வந்து என்ன, வைத்திலிங்கத்தோட சூழல் என்ன, திரும்ப நிக்கிறப்ப அது என்னங்கிற வாய்ப்பு என்னன்னு தெரியும் அவருக்கு ஜெயிக்கிறதுக்கு.
இருந்தாலும் கூட அங்க வந்து கள நிலவரம் திமுக ஒரு வாய்ப்பு இருப்பதாக
வாக்குகள் அடிப்படையில பார்த்தா அங்க திமுக முன்னாடி தான் ஓட்டு இருக்குதாங்க.
மீண்டும் ஒரு மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரங்களை ஒப்பிட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.